மக்களே, இந்த vlog நம்ம திருச்சியுடைய ரயில்வே மியூசியம்லேருந்து. இந்த மியூசியம் trichy ஜங்ஷனுக்கு பக்கத்தில் பாரதியார் சாலையில் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்தியாவிலேயே பெஸ்ட் நெட்வொர்க்கு நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 171 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த விஷயங்களையெல்லாம் நினைவு கூர்ற வகையில் தான் 2014 இந்த மியூசியம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயங்கள்லாம் இந்த இடத்துல ரயில்வே இன்ஜினுக்கு யூஸ் பண்ணுற வீல்ஸை அந்த கேட்டகரி வைஸாக வந்து இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட ரயில்ஸோடைய இன்ஜினை ஒரு ஸ்கெலிட்டனாக பிரித்தா என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போமோ அந்த விஷயங்கள் எல்லாமே தனித்தனி செக்மெண்ட்டாக இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் இல்லாமல் 1930ல் கட்டப்பட்ட கோச்சு, பழைய ஸ்ட்ரீம் இன்ஜினு, இங்கிலாந்து கம்பெனிகள் யூஸ் பண்ணுற இன்ஜினு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுமே இங்கே தெளிவாக காட்சியகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த விஷயங்களை புறம் இவங்க டிஜிட்டல் மயமாக்க போகிறாங்க. டிஜிட்டல் மயமாக்கிட்டா ஸோ வருங்கால சந்ததியினருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களையுமே வந்து ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயங்கள்லாம் கிரேன்ஸ். இதெல்லாம் வந்து வெள்ளையர்கள் அந்த காலத்தில் யூஸ் பண்ண தயாரித்த அந்த நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கிரேன்ஸு. கடந்த 2022 மட்டும் இதை வந்து 1 லட்சம் பார்வையாளர்கள் வந்து பார்த்து விசிட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மியூசியத்தை வந்து ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து அவுட்டோரு, இன்னொன்று வந்து இன்டோரு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இன்ஜின் வந்து 1931 உருவாக்கப்பட்டது. டென்னிஸ் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு இங்கிலாந்து கம்பெனினால் உருவாக்கப்பட்ட இந்த ட்ரெயின் வந்து மைசூர் ரயில்வேஸ்க்கு சொந்தமானது. இப்போ இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இன்ஜினை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு கார் மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இது அழகாக உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மொபைல் ஃபயர் இன்ஜினுடைய கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி வந்து பக்கத்துலேயே ஒரு நோட்டிஃபிகேஷன் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து இன்டோர் கேலரிக்குள்ளே நுழைய ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இடத்துல காட்சியகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு வாட்டர் டேங்க். இது வந்து ட்ரெயினில் யூஸ் பண்ணுற வாட்டர் டேங்க்கு. என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா 1904வது வருஷம் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த வாட்டர் டேங்க்ஸ்லாம் சதர்ன் ரயில்வேஸ்க்கு சொந்தமானது, நாகப்பட்டினம் கேரேஜோடையது. ஸோ இந்த இடத்துல ஒரு டைனோசர் ஒன்று பார்க்குறீங்க. ரயில்வேயுடைய எஞ்சிய பாகங்கள்லேருந்து, அதாவது வேஸ்டேஜை வச்சு உருவாக்கப்பட்ட அந்த டைனோசரையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கிறதெல்லாம் Weighing machine. So இது வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஹவுரா எக்ஸ்பிரஸில் யூஸ் பண்ண வெய்யிங் மிஷின் எல்லாம் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் அப்படியே முழுமையாக பாதுகாத்துட்டு வராங்க. இதுவுமே வந்து எல்லாமே இங்கிலாந்து ப்ராடக்ட் தான். ஹென்ரி பூலி அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற ஒரு இங்கிலாந்துடைய 19th century weighing machines. So இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சேஃப். இது வந்து ஒரு லாக்கர் மாதிரி. ஸோ இதுவுமே வந்து ஒரு பிரிட்டிஷ் மேடு. இந்த ஃபாண்ட் ஸ்டைல்லாம் பாருங்கள், பிரிட்டிஷார்ஸுடைய அந்த டிப்பிக்கல் ஃபாண்ட் ஸ்டைலு ரொம்பவே வந்து அட்ராக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம மியூசியமுடைய இன்டோருக்குள்ளே நுழைய போகிறோம். ஸோ இந்த இன்டோருக்குள்ளே நிறைய விஷயங்கள் காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இன்டோருக்குள்ளே உள்ள விஷயங்களை ஒவ்வொன்றையும் வந்து தனித்தனியாக காட்ட முடியாது. அதனால் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட கலைப்பொருட்கள், அதாவது ட்ரெயின் சம்பந்தமான பொருட்கள் இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 200 புகைப்படங்கள், இந்த ரயில்வே நெட்வொர்க்கோடைய பெருமையை சொல்கிற மாதிரியான ரொம்ப ரேர் ஃபோட்டோஸும் இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. தாம்பரம் ஸ்டேஷனுடைய ஒரு 1931 எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. ஸோ இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 200 புகைப்படங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான ரேர் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயங்கள்லாம் ட்ரெயினுக்குள்ளே சலூனில் யூஸ் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவ்வளோ ரேர் கலெக்ஷனான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, பெல்ஜியம் கிளாஸு, அந்த வுட்டெல்லாம் வந்து ரொம்ப ப்ரீமியமான விஷயங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் அந்த ரயில்வே நெட்வொர்க்குக்கு தேவையான அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸு. அந்த காலத்தில் உபயோகித்த உபகரணங்கள்லேருந்து ஆரம்பித்து இப்போது ரீசெண்ட் டேஸ் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ எல்லா விஷயங்களுமே இங்கே காட்சியப்படுத்தப்பட்டிருந்துச்சு. வின்டேஜ் டெலஃபோன்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. ரயில்வேஸ் மேலே பேஷன் உள்ள மக்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அபூர்வமாக இருக்கும். மற்றவங்களுக்கு சிறந்த காட்சி பொருட்களாகவும் தெரியும். இந்த சேர் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, எதில் பார்த்துருப்போன்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அண்டு இங்கே British made vintage clocks, wall clocks ஏகப்பட்டது பார்க்க முடிஞ்சுச்சு.
ட்ரெயின் ட்ராக்குடைய அந்த சைஸ்லாம் வந்து இங்கே சாம்பிள்ஸாக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்களும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அபூர்வமாக இருந்துச்சு. இந்த மீட்ரு கேஜ்லேருந்து ஆரம்பித்து ப்ராட் கேஜ் வரைக்கும் உள்ள என்னென்ன ட்ராக்ஸுக்கு உண்டான சைஸஸோ எல்லாமே வந்து இங்கே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. நிறைய ட்ரெயின் டைப்ஸோடைய மீனியேச்சர், ஸோ இந்த விஷயங்களும் நிறைய ஷோகேஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு. என்னடா ஷேப்லெஸ்ஸாக ஒரு யானை நிற்கிதுன்னு பார்த்தோம். இது வந்து ரயில்வே பாகங்களுடைய எஞ்சிய பீஸ்லேருந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்தது இந்த ஓடிக்கிட்டு இருந்த டாய் ட்ரெயினை தான். இந்த விஷயங்களையெல்லாம் பார்த்துட்டு நம்ம கடந்து போனால் என்ட்ரன்ஸ்லேயே சில்ட்ரனுக்கு உண்டான ஒரு பார்க் ஒன்று இருக்குது. இந்த குட்டி பசங்க விளாடுறதெல்லாம் உட்காந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இங்கே ட்ரெயினை பற்றினா இன்னும் கொஞ்சம் அவுட்டோர் விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களையுமே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயம் வந்து ரயில்வேஸில் யூஸ் பண்ணுற பயோ டாய்லெட், அதனுடைய முன்மாதிரி மாடலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேச்சுரலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ என்னவோ தெரியலை, எல்லாமே கரை படிஞ்சே வச்சுருந்தாங்க. ஸோ யூஸ் பண்ணதா என்னன்னு தெரியலை. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். ஸோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு இந்த சங்கிலி போட்டு கட்டுற இந்த விஷயத்தை மட்டும் இன்னும் மாற்றவே இல்லை.
எப்படி பத்துன்னு சொல்லுவேன். இதுக்கு வேறு சிஸ்டம் ஏதாவது வைக்கலாம்ல. இவ்வளோண்டு இடத்துல யூகிச்சு பாருங்கள். ஸோ அந்த ரயில்வே டாய்லெட்டை யூஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ சின்ன இடத்துல இந்த கப்பில் செயினை கட்டி ஸோ அவங்க எவ்வளோ தூரம் வந்து சுத்தம் பண்ண முடியும்? அப்படி தான் இருக்கும். மக்களே, நம்ம இந்த vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான டைம் வந்தாச்சு. ஸோ உண்மையிலே இந்த railway museum நம்மளுக்கு வியப்பை தந்துச்சு. நிறைய அபூர்வமான விஷயங்களையும் வந்து பார்த்தோம். நீங்கள் trichy போகிற அந்த வாய்ப்பு கிடைச்சா மறக்காமல் இந்த ரயில்வே மியூசியமை விசிட் பண்ணி பாருங்கள். மறுபடியும் உங்களை ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். Until bye from Fatherland vlogs.